அடுத்த ஒரு வாரம் ஆனாலும் எனக்கு பதில் சரியாக தகுந்த பதில் கொடுக்காத பட்சத்தில் நான் சுப்ரீம் கோர்ட்டு போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
ம்.
இவங்க வந்து ஓட்டு பிச்சை வாங்குறதுக்காக வேண்டி இவங்க அறிவிக்கிற இலவச திட்டங்களால் ஜெயிச்சா மட்டும்தான் செய்ய முடியும், ஜெயிக்காத பட்சத்தில் செய்ய முடியாது.
ம். ம்.
இவனில நீங்கள் இருக்கும்போது
பார்த்திபன் என்ற தனிப்பட்ட நபர் வந்து அதிகார வரம்பு இல்லாம ஏதாவது செய்ய முடியுமா? உங்களால மனு தான் தர முடியும், வழக்கு பதிவு செய்ய முடியும், வேற என்ன பெற முடியும்?
ஆத்துக்குள்ள இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு சிஎம்டி எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க?
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் பார்த்திபன். இவர் யார் அப்படின்னா, பொதுநல வழக்குல வந்து பல்வேறு வழக்குகளை சந்திச்சு பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்த, அது மட்டும் இல்லாம 18வது, அதாவது நடந்து முடிந்த 18வது மக்களவை தேர்தலில் வந்து தென்சென்னை மாவட்டத்தில் சுயேட்சையா போட்டியிட்ட பார்த்திபன் அவர்களை நாம் இப்ப பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது வந்து தேர்தல் விதிமுறைகள் மீறியதாக வந்து DMK, ADMK, பாஜக அவர்கள் வந்து வெற்றி பெற்றால் அந்த வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல வந்து நீங்க நம்மளுடைய தலைமைச் செயலகத்துல வந்து தேர்தல் அதிகாரி, தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து ஒரு மனு கொடுத்திருக்கீங்க. அப்படி அதாவது திமுகவும் அதிமுகவும் பாஜகவும் எந்த மாதிரியான விதிகளை மீறினார்கள் என்று சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ம்.
ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ பிஜேபியோ எல்லா வேட்பாளரும் வந்து என்ன மாதிரி அவங்களும் ஒரு 25,000 ரூபா டெபாசிட் கட்டினவங்க தான். அந்த வகையில் பார்க்கும்போது எல்லாரும் சரிசமமானவங்க தான்.
ம். ம்.
அவங்களுக்குன்னு தனிப்பட்ட தகுதி எதுவும் கிடையாது.
ம்.
இந்த முடிஞ்சது எலெக்ஷன் முடிஞ்சு டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க பாராளுமன்ற உறுப்பினராக ஆவாங்க.
ம். ம்.
உறுப்பினர் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா வேட்பாளரும் ஒரு சமமானது.
ம்.
தேர்தல் விதியில் என்ன சொல்லிங்க, 17ஆம் தேதி 6 மணியோட பிரச்சாரத்தை முடிக்கணுன்றது தான் அவங்களோட அறிவுரைத்தல்.
ம்.
ஆனால் அங்கீகாரம் பெற்ற கட்சிகளே வந்து தேர்தல் நடத்திய விதிமுறைகளை மீறி 18ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் எல்லா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பேப்பர்லையும் விளம்பரம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அது எந்த வகையில் நியாயம்?
ம்.
அதனால் அது வந்து தேர்தல் விதிமுறைக்கு புறம்பானது.
ம்.
அதனால் இந்த மூன்று கட்சி ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ பிஜேபியோ எந்த கட்சியை சார்ந்தவங்களாக இருந்தாலும் கூட்டணியை சேர்ந்தவங்களாலும் அந்த வெற்றியை வந்து செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்க வேண்டும்.
வெற்றி பெற்றால் அந்த வெற்றி செல்லாதுன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ம்.
மீண்டும் இடைத்தேர்தல் மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டியும் மனு கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
இது தேர்தல் அதிகாரி தான் இதுக்கு முடிவு எடுக்கணும்.
ம்.
மேலும் என்னென்னா தேர்தல் அதிகாரி டேட்டு தேர்தல் தேதியை அவர் தான் அறிவிக்கிறார்.
ம்.
நம்ம உள்ள கட்டுப்பாடுகளையும் அவர் தான் அறிவிக்கிறாரு. இவ்வளவு தகுதியும் பெற்ற ஒரு தேர்தல் அதிகாரி சொல்ற அறிவுறுத்தலை கேட்காத இந்த கட்சிகள்லாம் பிற்காலத்தை வந்து மக்களுக்கு எந்த வகையில நல்லது செய்வாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆதங்கமா இருக்கு. வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல, அதாவது வந்து தேர்தல், அதாவது தலைமை தேர்தல் அதிகாரியிடம் வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி இந்த விளம்பரம் செய்துதான் வந்து அந்த கட்சியை சார்ந்தவர் சொல்றாங்களே.
ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுக்கணுன்ற போது எல்லாருக்கும் தானே பொருந்தாது.
ஆமா, எல்லாருக்குமே. நீங்க இல்ல, நீங்களே கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்களே.
மற்றவங்களுக்கு எப்படி அவங்க தடை பண்ணலாம்? தேர்தல் விதிமுறைக்கும் போது அவங்க சொல்லியிருக்கிறது எங்களுக்கு கொடுக்குற கையேடு புக்கு இருக்கு இல்லையா, வரவு செலவு கணக்கு புக்கு, அந்த புக்கிலேயே தெளிவாக சொல்லியிருக்காங்க 17ஆம் தேதி 6 மணியோட பிரச்சாரத்தை முடிக்கணும்னு.
ம் ம்
அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு எப்படி தனிப்பட்ட முறையில் சிறப்பு அனுமதி எப்படி கொடுக்க முடியும்?
ம் ம்
இந்திய தேர்தல் ஆணையம் அதுக்கு அனுமதி கொடுத்துருக்க.
ம். இல்ல, இது சம்பந்தமா வந்து நீங்க ஏதாவது வழக்கு தொடர போறீங்களா?
மனு இப்போதையும் 19ஆம் தேதி கொடுத்துருக்கேன்.
ம்
அவருக்கும் இடையில வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் லீவ் ஆயிடுச்சு.
ம்
இதுக்கப்புறம் அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்றது தெரிஞ்சு அடுத்த ஒரு வாரம் எனக்கு பதில் சரியாக தகுந்த பதில் கொடுக்காத பட்சத்தில் நான் சுப்ரீம் கோர்ட்டு போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
ம் ம். சரி, ஒவ்வொரு அதே போல வந்து சமீப சென்ற நீங்க ஒரு வழக்கை நீங்க போட்டது நான் என்ன பார்த்தேன்னா, ஒரு மனு கொடுத்தது திமுக அதிமுக சின்னங்கள் வந்து முடக்கணும், ரெட்டையையும் சரி சூரியன் சின்னத்தையும் வந்து முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு மனு கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
இது எதுக்காக அதை முடக்கணும்னு நீங்க சொல்றீங்க?
1967க்கு முன்னாடி காமராஜர் ஆட்சிக்கு முன்னாடி வந்து தமிழ்நாடு வந்து மத்திய அரசாங்கத்தை கடனே வாங்கலை.
ம்
அதுக்கப்புறம் வந்து திராவிட கட்சிகள் தான், பக்தவச்சலிருந்து அண்ணாதுரையிலேருந்து வந்த திராவிட கட்சிகள் மூலயமா இவங்களோட தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்றோம், இலவச திட்டங்கள்லாம் இவங்களாம் அறிவிக்கிறாங்க.
ம் ம் ம்
மக்கள் வந்து எந்த இலவச திட்டத்தை கேட்கல.
ம்
இவங்க தான் டிவி கொடுக்குறேன், லேப்டாப் கொடுக்குறேன், சாப்பாடு போடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க தான் அறிவிக்கிறாங்களே தவிர மக்கள் எந்த வகையிலையும் எந்த ஒரு இலவசத்தும் பிச்சை கேட்கல.
ம் ம்
இவங்க வந்து ஓட்டு பிச்சை வாங்குறதுக்காக வேண்டி இவங்க அறிவிக்கிற இலவச திட்டங்களால ஜெயிச்சா மட்டும்தான் செய்ய முடியும், ஜெயிக்காத பட்சத்தில் செய்ய முடியாது.
ம் ம்
செய்யாத போது ஒவ்வொரு முறையும் ADMK DMK இது வரைக்கும் 6-6 முறை சட்டசபை அமைச்சிருக்காங்க.
ம்
இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இது வரைக்கும் வாங்கின கடன் மட்டும் 13-14 வரைக்கும் 2013லேருந்து 14 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,40,042 கோடி ரூபா கடத்தில் இருக்குது.
ம் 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 ம்
இதுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 10,250 கோடி ரூபா வட்டி மட்டும்தான் கட்டுறதா
ம்.
தமிழ்நாடு நிதித்துறை செயலாளர் எனக்கு
இது வந்து பழைய புள்ளி விவரம் தானே. இப்போ 24 கடந்த 10 ஆண்டுகள் ஆகிவிட்டது.
இல்லை, நான் சொல்றது 13-14, இப்போ வந்து 23-24 இப்போ நடந்துட்டு இருக்கிறது.
ஆமா ஆமா.
இந்த இப்போ வந்து 8.33 லட்சம் கோடியா இருக்கு.
ம்
10 வருஷத்துக்கு முன்னாடி 1,40,000 கோடி ரூபா வாங்கின கடத்தையே அடைக்காதவங்க மேலும் மேலும் வந்து வந்து இவ்வளோ கடன் வாங்கிட்டு இன்னைக்கு 8.33 லட்சம் கோடி ரூபா கடத்தை ஏற்றி வச்சிருக்காங்க.
ம் ம்
இது சம்பந்தமா நான் வந்து ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கு சீஃப் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு 3 பேருக்கும் 2018 வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. நம்ம ஒரு தனிப்பட்ட மனுஷன் ஒரு லோன் வாங்குறதுக்காக பேங்க்குக்கு போகிற போது பேங்க் மேனேஜர் சூரிட்டி கேட்குறாரு. சூரிட்டி இல்லைன்னா லோன் தரமாட்டேன்றாங்க. ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இவங்களோட சூரிட்டி எலெக்ஷன் நேரத்தில் பார்க்கும்போது இவங்களோட சிம்பிளோட சிம்பிள் மட்டும் தான் சூரிட்டியை. அந்த சூரிட்டி காமிச்சு தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறாங்க. ஓட்டு வாங்கினாங்க மெஜாரிட்டி வந்தோன்னா முதலமைச்சர் ஆகுறாங்க. முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தான் நலத்திட்டங்கள்லாம் செய்யணும் அப்படின்றதுனால மத்திய அரசாங்கத்தை கடன் வாங்குறாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது இவங்களுக்கு கடன் வாங்குற தகுதி கிடையாது. அப்படி ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் சீட்ல உட்கார்ற எந்த DMK வும் ADMK வும் இதுவரையில வாங்கி வச்சிருக்க கடன் தான் 8.33 லட்சம் கோடி ரூபாய். தனியாருக்கு மட்டும் ரிசர்வ் பேங்க் ஒரு சட்டம் போடலை, அரசாங்கத்துக்கு தனியாக ஒரு சட்டம் போடலை. தனியாருக்கு வாங்கினத்தை கடத்தை அடைக்கலைன்னா எப்படி அவங்களோட சூரிட்டியை சீஸ் பண்றாங்களோ அதே மாதிரி இந்த கட்சியோட சொத்தையோ இல்லை அந்த கட்சியோட 2 சிம்பலையும் முடக்கணும்னு சொல்லி தான் 2018 நம்ம ஜனாதிபதிக்கு பெட்டிஷன் கொடுத்துருந்தேன். அந்த பெட்டிஷன் பேர்ல நடவடிக்கை எடுக்க சொல்லி சீஃப் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு 2020 வந்து காப்பி அமைச்சிருக்காரு ஜனாதிபதி. அப்ப இருந்தா ராம்நாத் கோவிந்த். அது சம்பந்தமான பதில் கடிதமும் எனக்கு அமைச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் அது சம்பந்தமா எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. அதே மாதிரி இன்னொரு ஒரு கோரிக்கை வந்து இடையில வச்சார் 2022 இப்ப இருக்க தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணையருக்கு பொது தேர்தல் நடக்கும் பட்சத்துல அந்த பொது தேர்தல் அப்போ எல்லா கட்சிகளையும் தனித்தனியா நிக்க சொல்லி, தனித்தனியா நிற்கும் போது ஒவ்வொரு கட்சியோட ஓட்டு வங்கி எவ்வளோன்னு தெரிய வரும். ஓட்டு வங்கி இல்லாத கட்சியோட அங்கீகாரத்தை எல்லாத்தையும் ரத்து பண்ணலாம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 214 கட்சி தடை பண்ணியிருக்காங்க இந்திய தேர்தல் ஆணையம். அது சம்பந்தமான லெட்டர் கூட எனக்கு அமைச்சிருக்காங்க இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து. அது இல்லாமல் இன்னொரு பெரிய விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா,
இல்ல மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி கூட்டணி ஆட்சி தானே.
கூட்டணி ஆட்சினாக்கா நீங்க அந்த
கூட்டணி கட்சியோட தானே தேர்தலை சந்திக்கிறாங்க. இது வந்து எல்லாமே தானே சுதந்திரம் பெற்ற 75 ஆண்டுகள் வந்து தனித்தனி யார் பண்ணிருக்காங்க?
கூட்டணி கட்சி இதுதாங்க. தனித்தனியா நின்னீங்கன்னா உன்னோட ஓட் பேங்க் எவ்வளோன்னு தெரிய வரும். ஒவ்வொரு தெருவிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 10 கொடி கம்பம் இருக்கு, 10 கொடி கம்பம் இருக்கு.
அவர்களுக்கு கொள்கை இருக்குல்ல. இல்ல இல்ல கொள்கை கோட்பாடு அவர்கள் அதிகார வர்க்கம் அது அவங்களுக்குள்ள ஒரு கட்சியினுடைய இதுதானே பண்றாங்க.
இப்ப அந்த வகையில பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டோட கொள்கை என்னங்க எனக்கு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்க.
கம்யூனிஸ்ட் வந்து அவங்க இப்பவும் அவங்க கூட்டணி இதுதானே.
அவங்களோட கொள்கை என்ன?
மக்களுக்காக போராடுது, ஒடுக்கப்பட்ட ஆமா நிறைய போராட்டங்களை கையில எடுத்திருக்காங்களே.
மக்களுக்காக இது வரைக்கும் என்ன போராடி இருக்காங்க? இன்னைக்கு வந்து பஸ்ஸில் வந்து தொழிலாளர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்க முடியல, அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களோட பென்ஷன் பணம் இருக்கா?
இன்றைக்கும் சரி, ஏதாவது ஒரு விலைவாசி உயர்வு இருந்தாலும் சரி, மற்ற எது இருந்தாலும் சரி, சாலை ஓரத்துல முதல் குரல் யாரதான் இருக்குன்னா கம்யூனிஸ்ட் தான்.
ஐயா, விலைவாசி உயர்வு எல்லாமே நீங்க போராடுறீங்க சரி.
பெட்ரோல் டீசல் இருந்தாலும் சரி, விலைவாசி இருந்தாலும் சரி, வேலை இல்லாத இருந்தாலும் சரி, பாசிச கவர்மெண்ட் பாசிச அரசை வந்து எதிர்த்து போராட்டங்களாக இருந்தாலும் சரி, பல இது சரி, நீட் எக்ஸாம் இருந்தாலும் சரி, மாணவர்கள் பிரச்சனை இருந்தாலும் சரி, பல்வேறு கட்ட போராட்டங்கள் வந்து களக்கானது வந்து கம்யூனிஸ்ட்.
நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் நீங்க கம்யூனிஸ்ட் இல்லைங்க, ஒரு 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 நிமிஷம்.
கம்யூனிஸ்ட் என்ன செஞ்சதுன்னு சொல்ல முடியாதுல. கம்யூனிஸ்டினுடைய இது வந்து உண்மையில வந்து பாராட்டத்தக்கது. மக்களுக்காக வந்து குரல் கொடுக்கறதுல அவங்களுடைய பங்களிப்பு அதிகம்.
கம்யூனிஸ்ட் வந்து யாரோட கூட்டணி சேர்றாங்க? அந்த கூட்டணியில தானே அவங்களும் இருக்காங்க. அவங்க தான் முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துருக்காங்க. நீங்க உங்க கட்சி அந்த கூட்டணியில இருக்கும்போது நீங்க முதலமைச்சரை தனிப்பட்ட முறையில் நீங்க சந்திச்சு அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றலாம். இது ஆர்ப்பாட்டம் பண்ண போராட்டம் பண்ணணும் அவசியமே கிடையாது.
நிறைய கோரிக்கைகள் வந்து சட்டமன்றத்துல வந்து நிறைவேற்ற அதை இது பண்ணியிருக்காங்களே.
என்ன எதிர்த்தே நானே போராட முடியுங்களா?
இல்ல இல்ல நிறைய கோரிக்கை, அதாவது அதிகாரம் ஒன்று இருந்தால்தான் எதையுமே செய்ய முடியும்.
நீங்க அந்த கூட்டணியில
அந்த அதிகாரம் வரம்பு வராத எந்த ஒரு கட்சியும் வந்து ஏதாவது தனிப்பட்ட முறையில செய்ய முடியுமா?
நீங்க இருக்கிறீங்க.
தனிப்பட்ட முறையில பார்த்திபன் என்ற தனிப்பட்ட நபர் வந்து அதிகார வரம்பு இல்லாம ஏதாவது செய்ய முடியுமா?
கூட்டணியில நீங்க இருக்கும்போது
உங்களால மனு தான் தர முடியும், வழக்கு பதிவு செய்ய முடியும், வேற என்ன பெற முடியும்?
வழக்கு பதிவா மனு கொடுக்க முடியும், மனு பேர்ல நடவடிக்கை எடுக்க சொல்லி கோர்ட்டுக்கு போக முடியும்.
அதுதான் அதிகார வரத்துல வந்தேன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா வந்து அவங்க வந்து கண்டிப்பா வந்து முதலமைச்சர் யார் எந்த ஆட்சி வந்தாலும் எந்த கூட்டணியில தான் அது சம்பந்தப்பட்ட முதலமைச்சரோட மனு கொடுத்து பல தீர்வுகள் கண்டிருக்காங்களே.
கோர்ட் என்ன தீர்வு எனக்கு பட்டியலிட முடியுமா இது வரைக்கும் உங்களுக்கு?
நிறைய பிரச்சனைகள் சார், இல்ல நிறைய இருக்கு, நிறைய இருக்குங்களே.
உங்களால
எவ்வளவோ பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள் போராட்ட காலத்தில் பண்ணியிருக்காங்க, நிறைய இருக்குல்ல.
இன்னைக்கு ஒரு 3 நாளைக்கு எலெக்ஷனுக்கு முந்தான 18ஆம் தேதி வரைக்கும் கூட தமிழ்நாடு போக்குவரத்து துறையில வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சி அவங்க தான், தொழிற்சங்கமும் அவங்க கையில தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க கையில இருக்கும்போது அந்த கட்சியை சார்ந்து அவங்கள ஆர்ப்பாட்டம் பண்ற அளவுக்கு நீங்க உருவாக்கி இருக்கீங்க.
திமுகவும் அதே இதுலதான் இருக்கு. இல்ல இது வந்து எப்படின்னா ஒரு கட்சி சார்ந்த அல்ல, இது வந்து என்னன்னா கிட்டத்தட்ட அந்த போக்குவரத்துடைய பிரச்சனைகள் வந்து ஒரு 15-20 ஆண்டுகள் வந்து நிலுவையில் உள்ள பிரச்சனைகள்.
எதனால நிலுவையில் வந்து நீங்க தானே முதலமைச்சராக இருந்தீங்க இவ்வளவு நல்லா?
இப்ப அதிமுக வந்து முதலமைச்சரா இருந்திருக்காங்க, திமுக வந்திருக்காங்க.
ஆமா, ரெண்டு கட்சியை சேர்ந்தவங்க தான் தொழிற்சங்கம்லாம் நடத்துறாங்க.
ஆமா
கம்யூனிஸ்டும் தொழிற்சங்கம் நடத்திருக்கு.
ஆமா.
நீங்க கூட்டணியில இருக்கும்போது ஏன் அந்த பிரச்சனை சும்மா தீர்க்க முடியல?
ம் ம்
15 வருஷமா ஏன் வளர விட்டீங்க? இன்னைக்கு ஒவ்வொரு துறையிலும் இஎஸ்ஐ பிஎஃப் கட்டுறாங்க பணம். அந்த பணம் இருக்குது அவங்க வங்கி கணக்குல.
ம்
அதை பரிசீலனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க, அதுக்கு விளக்கம் நான் தரேன்.
ம்
எந்த துறையிலுமே வந்து பணமே கிடையாது.
ம்.
ஒவ்வொரு டிப்போவும் பார்த்தீங்கன்னா,
சரி, இப்போ ஒரு தனி மனிதனுடைய என்ன சொல்லுவாங்க, இந்த கடன், அப்படி கடன் சுமை வந்து எவ்வளவு? இப்ப நான் தனி மனிதன்னு வச்சுக்க, என் மேல வந்து எவ்வளவு கடன் சுமை இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
ஆமாங்க, உங்க பேர்ல எவ்வளவு வேணும் நீங்க வாங்குறத பொறுத்து தான் கடன்.
தனி மனிதன் இல்ல, அப்படி இல்ல. அதாவது சொன்னீங்க, இந்தியா வந்து
2007 தமிழ்நாடு நிதி அமைச்சர் அன்பழகன் இருந்தார்.
அன்பழகன். ஆமா.
அப்போ வந்து 34,231 ரூபா கடன் இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாரு.
ம்
அதே வருஷத்துல வந்து மத்திய அரசாங்கத்துல நிதியமைச்சராக மன்மோகன் சிங் இருந்தார்.
ம்
இந்தியா லெவலில் 10,000 ரூபா ஒவ்வொருத்தர் தலையிலும் கடன் இருக்குன்னு சொல்லி அவரோட அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம் ம்
ஆனா இன்னைக்கு வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு மேல இதாகி போச்சு இந்தியா லெவலில் ஒவ்வொருத்தர் கடன் சுமையும்.
ம்
இந்த கட்சியை வந்து ஓட்டு போட்ட மக்கள் வந்து தலையில ஒவ்வொரு கடனா இருக்குதுன்னு சொல்லும் போது அந்த கட்சியில் உள்ள நாமினேஷன் பண்ணும்போது ஒவ்வொரு உறுப்பினரும் சொத்து கணக்கு கொடுக்குறாங்க இல்லையா? அந்த சொத்து கணக்கோட இப்போ இருக்கிற சொத்து கணக்கை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நாடு கடத்தல இருக்கு. ஆனா அந்த உறுப்பினர்கள்லாம் வந்து பல கோடி பல ஆயிரம் கோடி ரூபாய் அதிக அதிபதியாக இருக்காங்க. இதை ஏன் எந்த ஒரு அரசாங்கமும் ரிசர்வ் பேங்கோ இல்லை எலெக்ஷன் கமிஷனோ ஏன் இது வரையும் கண்டுக்காம விட்டுருக்காங்க? அவங்க வாங்குற கடத்துக்கு நாங்கள் பலிகடா ஆக முடியுமா? நாங்களும் அவங்க கூட இலவச பொருள் தான் கேட்குறோம். உங்களோட தேர்தல் அறிக்கை நீங்க சீட்டு முதலமைச்சர் ஆகணுன்ற அந்த வெறியில நீங்க கொடுக்கறது தான் அறிக்கை தவிர மக்கள் உங்ககிட்ட கேட்கவே இல்லை. இன்னைக்கும் உழைக்கணும் உழைச்சின்னு தான் இருக்கிறோம். ஒரு ஏமாத்தின்னு தான் இருக்கிறோம்.
சரி, நீங்க இப்ப பல்வேறு வழக்குகள் வந்து சமீபத்துல சென்னையில வந்து நீங்க வந்து நான் வழக்கு போட போறேன், நான் வந்து மனு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பொதுவா வந்து இந்த அரும்பாக்கத்துல வந்து கூவாற்று ஓரமா பல அடுக்கு மாடிகள் வந்து எப்படி கட்டினாங்க, எப்படி வந்து சிஎம்டி வந்து அப்ரூவ்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுக்குறதா சொல்ல போறீங்க, நீதிமன்றத்தை நாட போறதா சொல்றீங்க. அதுல என்ன தப்பு அப்படின்றீங்க? அரசாங்க கொள்கை எடுப்பதுல என்ன தப்பு?
தனி ஒரு மனிதன் வந்து வீடு கட்டும்போது குறைஞ்சபட்சம் மாநகராட்சி எல்லைக்குள்ள 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டினாலே செட்பேக் விடணும்னு சொல்லி கேட்குறாங்க லோக்கல் ஜேஇங்க, ஜூனியர் இன்ஜினியருங்க. இல்லாத பட்சத்தில் அவனுக்கு வரைபடம் இல்லை, அப்படி இப்படி ஏதாவது சாக்கு போக்கெல்லாம் சொல்லி நோட்டீஸ் எல்லாம் கொடுக்குறேன், வேலையை நிப்பாட்ட சொல்றாங்க. அதே மீறி கவுன்சிலர் வேலை செய்யுங்க பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. ஒரு சிலர் தான், எல்லாரும் நான் சொல்ல வரல. அந்த மாதிரி தப்பு நடக்க போகுது. அவர் அந்த கவுன்சிலர் 5 வருஷம் இருக்கிற வரைக்கும் அதை பத்தி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க போறதில்லை. ஆட்சி மாற்றம் வந்து வேற ஒரு கட்சியை சார்ந்த ஒரு கவுன்சிலர் ஆகும்போது அந்த பிரச்சனை எடுக்கிறாங்க. இது சம்பந்தமா 2017 நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருக்கிற போது உயிரோடு இருந்தாங்க. அப்ப இது சம்பந்தமா ஒரு புகார் மனு கொடுத்துருந்தேன். சிட்டியில வந்து எல்லா வீடுமே நிறைய பேர் இந்த மாதிரி இல்லீகலாக தான் கட்டியிருக்காங்க. ஒரு ஒரு குடும்ப தலைவருக்கு வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டை உள்ள வீட்டில் அவர் சுயமாக சம்பாதிச்சது. அவங்க பசங்களுக்கு 2 பேர் பிரித்து கொடுக்கும்போது 500 500 ஸ்கொயர் ஃபீட்டாக கொடுக்குறாரு. காலி இடமா இருந்து கட்டும்போது பிரச்சனை கிடையாது. கட்டின வீடாக இருக்கும்போது அவங்க பசங்களுக்கு அந்த அப்பாவோட பையனுக்கு, அப்பாவுக்கு 2 பிள்ளைங்க, அதுக்கப்புறம் அந்த 2 பசங்களுக்கும் பசங்க பிறக்கிற போது அவங்களுக்கு ஆளுக்கு 2 2 பசங்க பிறந்ததுன்னா அவங்களுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? ஆளுக்கு 250 250. அப்போ 250 250 கொடுக்கும்போது யூடி சோர்மா என்ன வரும்? விதிமுறை மீறிச்சுன்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற கார்பரேஷன் அதிகாரி, மாநகராட்சி அதிகாரி
நான் கேட்டது வந்து அரும்பாக்கம் கூவாற்று ஓரமாக.
இல்ல அதுதான் சொல்ல வரேன். இந்த மாதிரி ஒரு தனி மனிதனுக்கு சட்டம்லாம் போடும்போது சிஎம்டிஏல வந்து 2015 ஓ பன்னீர்செல்வம் தான் அமைச்சராக இருந்தார் சிஎம்டி துறைக்கு. அந்த காலகட்டத்தில் பின்னி மில்லுக்கு வந்து வெறும் குப்பை காடாக இருந்த இடம், அந்த இடத்துல பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு 50 கோடி ரூபா லஞ்சம் கொடுத்த மாதிரி பேப்பர்ல ஒரு அறிக்கை இருக்கு. இது சம்பந்தமா இது வரைக்கும் யாரும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதாவது பரவாயில்ல, வெறும் குப்பை காடாக இருந்தது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தனியாரோட பின்னி மில்லுன்ற ஒரு தனியார் நிறுவனத்தோட இடம். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அரும்பாக்கம் கூவாத்தை ஓட்டின மாதிரி ஒரு பெரிய பில்டிங், ஒரு 28-30 அடுக்கு பில்டிங் கட்டின்னு இருக்காங்க, ஆற்றை ஓட்டின மாதிரி. மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க, ஆக்கிரமிப்புலாம் ஆற்றை ஒட்டி
நீர்நிலை ஆக்கிரமிப்புல உடனே பல ஆண்டுகள் வந்து குடியிருப்புகளை வந்து காலி பண்ணணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க.
எல்லாத்தையும் எடுக்கணும், ஆனா ஆத்துக்குள்ள இவ்வளவு பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு சிஎம்டி எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க?
சரி, இது சம்பந்தமா வந்து ஏதாவது நீங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்களா இல்ல மனு?
இப்ப அது சம்பந்தமா வந்து தகவல்லாம் சேகரிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கைக்கு கிடைச்ச உடனே அது சம்பந்தமா புகார் மனு கொடுப்பேன். இப்போ ரீசெண்டா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கூட சி அமுதான்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் திருவள்ளூர் மாவட்டத்துல வந்து தொழுதாவூர்னு சொல்லிட்டு ஒரு கிராமம், அதெல்லாம் அந்த அம்மா கலெக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த அவங்க அம்மாவோட பாட்டி வீடு. அந்த ஊர்ல வந்து ஏரிக்கு வர நீர்வழி பாதையை அடைச்சி வீடு கட்டினாங்க. பழைய வீடு தான், வீடு கட்டி பல வருஷம் ஆச்சு. ஆனா இன்னைக்கு வந்து கலெக்டர் வந்து அதை இடிக்க சொல்லி ஆர்டர்லாம் போட்டாரு. 3 வீடு இருந்த இடம் ஒரு வீடு தான் இடிச்சாங்க, இன்னும் 2 வீடு இடிக்கவே இல்லை. ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் திரும்ப அதே வந்து இடிச்ச வீட்டை வந்து காம்பவுண்டு போட்டு திரும்ப போட்டு அப்படியே தான் வச்சிருக்காங்க. ஏரிக்கு தண்ணி வர வழி பாதை, ஏரியிலேருந்து உபரி தண்ணி வெளியில போற பாதை கிடையாது. மழை பெஞ்சதுன்னா மேட்ல இருந்து ஏரிக்கு வந்து சேரக்கூடிய இடத்துல வீடு கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசரே இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்காங்க. இதுவும் பேப்பர்ல தான் வந்திருக்கு. ஆனா எங்க பூர்வீக ஊர் பக்கத்துல அந்த நிலம் இருக்கு. எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அடுத்த முறை வரும்போது அந்த சர்வே நம்பர் போட்டோவோட தரேன் உங்களுக்கு.
அதே போல வந்து நீங்க சமீபத்துல வந்து சென்னை பள்ளி அதை எதிர்த்து கூட ஒரு மனு கொடுத்துதான் வந்து தகவல் இருக்கு.
ஆமா, திருமங்கலத்துல வந்து தி சென்னை பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் ஒன்று செயல்படுத்துங்க. இது வந்து 1.5 ஏக்கர் சுற்றளவில் பயன்படுத்திட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். 2014 வந்து அது சம்பந்தமான டீட்டெயில் வேணும்னு சொல்லி பொது தகவல் பெறும் உரிமை சட்டத்தை மூலமா தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்துக்கு அப்ளை பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து ஹவுசிங் போர்டுக்கு சொந்தமான இடம், நாங்கள் இது வரைக்கும் யாருக்கும் சேல் டிக்கெட்டும் கொடுக்கல, வாடகையும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அதை மையமாக வச்சு சென்னை மாநகராட்சிக்கு அப்போ 2011 அம்பத்தூர் மாநகராட்சி ஆச்சு. அதுக்கு முன்னாடி அம்பத்தூர் தனியாக நகராட்சியாக இருந்தது. சென்னை மாநகராட்சி ஆனதுக்கப்புறம் ADMK பீரியட்ல வந்து புகார் மனு கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து அதுக்கு அது சம்பந்தமாக விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்களா எடுக்கலையா ஒன்றும் தெரியல.
தமிழ்நாடு குடிசை மாற்ற வாரியம் அவங்களோட சொத்துன்னு சொல்லி எனக்கு தகவல் கொடுத்துருக்காங்க.
சரி, இப்படி
அவங்களும் அது சம்பந்தமாக அந்த நிலத்தை மீட்கிறதுக்கு ஒன்றா வழிவகை இது வரைக்கும் செய்யலை.
நிறைய வந்து பொதுமக்களுக்கு நன்மை செய்யும் வகையா வந்து பொதுநல வழக்குங்க நீங்க பண்ணியிருக்கீங்க. அதுல வந்து உங்க மன திருப்தியா நான் இது பண்ணியிருக்கேன், இந்த மக்களுக்கு இந்த சேவை பண்ணியிருக்கேன், இந்த காரியத்தை என்னால முடிஞ்சிருக்குன்னு அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா?
நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியாது.
என்ன விஷயம் பண்ணியிருக்கீங்க?
அரசு அதிகாரிகள் லெவலில் அந்த விஷயம்லாம் தெரியும்.
இல்ல, என்ன விஷயம் பண்ணியிருக்கீங்க அதை சொல்லுங்க.
ஜெயலலிதா இருக்கிற போது இந்த அன்ஆத்தரைஸ்டு பில்டிங் சொல்லி நிறைய பிரச்சனைலாம் பண்ணி கார்பரேஷன் சைடில் நோட்டீஸ்லாம் கொடுத்தாங்க.
ம்.
அந்த வகையில் அந்த புகார் மனு வந்து அந்த மாட்ட நேரடியாக கொடுக்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
அதன் பேஸ் படி ஜிஓ நம்பர் 18ன்னு சொல்லி 2019 பாஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதில் 259 பக்கம் இருக்குது.
ம்.
அந்த அரசாங்க உத்தரவை ஃபாலோ பண்ண எந்த ஒரு அதிகாரியும் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஆனால் அது சம்பந்தமான புக்கு இது வரைக்கும் பிரிண்டே போடாமல் வச்சுருக்காங்க இந்த சிஎம்டி.
ம். ம்.
அதை பிரிண்ட்டு போட்டு கார்பரேஷன் லெவலில் இருக்கிற எல்லா அதிகாரியும் ஒரு காப்பி கொடுத்தாலே போதும், பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கும்.
ம்.
எல்லா மக்களும் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சொந்த காசுல வீடு கட்டினா பரவாயில்ல, லோன் வாங்கிட்டு கட்டிடுறாங்க. லோடு வாங்கிட்டு கட்டினதுக்கப்புறம் தான் அன்ஆத்தரைஸ்டு பில்லுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைலாம் வருது. வேண்டாதவங்க நிறைய பிரச்சனை கொடுப்பாங்க. அப்போ பாதிக்கப்படுறது அந்த தனி மனிதன் தான்.
ம்.
அவங்க சொந்த பணத்தை போட்டு கட்டினா பரவாயில்ல, லோன் வாங்கிட்டு கட்டும்போது அந்த கடத்தையும் அடைக்க முடியாது. கார்பரேஷன் சீலும் வச்சுட்டு போயிடுவான். அந்த பில்டிங்கை வாங்குறது கட்டுறதுக்கு லோன் வாங்கின கடத்தையும் அவன் பேங்க்குக்கு அடைக்க முடியாது. அந்த பேங்க் மேனேஜர் அவனோட சொந்த பணம் கொடுக்கல, பொதுமக்களோட டெபாசிட் பணத்தை தான் பப்ளிக்கு வந்து வட்டிக்காக ஆசைப்பட்டு கொடுக்குறாங்க.
ம். ம்.
அவங்க பணம் முடங்கி போகுது. இதுதான் இதை காரணமாக காமிச்சு தான் அந்த மாட்ட அந்த மனு கொடுத்துருந்தாங்க.
ம்.
இது சம்பந்தமாக தான் 2018 வந்து ஜியோ நம்பர் 18 சொல்லி 2019 ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை நான் கருதுறேன்.
ம். சரி.
அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து அப்லோடு சார்ஜஸ் 160 ரூபா சார்ஜ் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
ம். ம். மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். பாமர மக்கள் கூட வந்து பயனுள்ளதா அது இருக்கும்.
யார் வேணாலும் கட்டலாம். இப்போ சென்னை மாநகராட்சி ஏறக்குறைய ஒரு 400 கிலோமீட்டர் சுற்றுலா வரை பறந்து போச்சு.
சரி. ம்.
சென்னை சிஎம்டியோட எல்லை அந்த 400 கிலோமீட்டர் சுற்றளவுன்னு நீங்கள் கணக்கு இருக்கிற போது
ம். ம்.
ராணிப்பேட்டை வரைக்கும் நமக்கு கவர் ஆகுது சிஎம்டிக்கு.
ம்.
இப்போ அங்கே பில்டிங் கட்டும்போது, தொழில் நகரம் கட்டும்போது அதுக்குள்ள வருமானம் எல்லாமே இங்கே தான் வரப்போகுது.
ம்.
மாவட்டம் வேறையாக இருந்தாலும் பில்டிங் கட்ட பர்மிஷன் வந்து சிஎம்டிக்கு தான் வந்தாகணும்.
இங்கதான் வரப்போகுது. சிஎம் சார், நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்க. கடைசியா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இங்க வந்து இந்த மக்களவை தேர்தலை வந்து இந்த தேர்தல் முடிவுகளை வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
இது சம்பந்தமா வந்து நீதிமன்றத்துல நாடுவீங்களா?
கண்டிப்பாக நாடுவாங்க. ஒரு
ஏன்னா இன்னும் ஒரு மாதங்கள் காலம் தான் இருக்கு தேர்தலுடைய.
40 நாள் டைம் இருக்குங்க.
ஆமா, 40 நாள் இருக்கு.
ஓட்டு எண்ணிக்கைக்கு 40 நாள் டைம் இருக்குது.
ம்.
எனக்கு அவ்வளோ நாள் தேவைப்படாது. எனக்கு ஒரு வார காலத்துக்குள்ள
ம்.
மாநில தேர்தல் ஆணையர் எனக்கு தகுந்த பதில் கொடுக்க தவறினால் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு தொடுத்து இந்த தேர்தலே செல்லாதுன்னு சொல்லி நேரடியாக.
ம். நேரடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்க.
ஏன்னா இது பொது தேர்தல், மாநில மக்களவை தேர்தல், அதனால மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே. ம். ம்.
இது சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து supreme court chief election commission தான் அத்தாரிட்டியே.
ம். ம்.
இவர் வந்து ஜஸ்ட் தேர்தல் நடத்தும் அலுவலர் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு.
ம். ம்.
அதனால இது அவங்கள மாநிலத்துக்கு கொண்டு போய் இப்போ மக்களவை தேர்தல் இந்தியா ஃபுல்லாக நிறைய மாவட்ட மாநிலங்களில் நடக்கிறதுனால இது ஒரு முன்னுதாரணமாக எடுத்து செய்யறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக கிடைச்சி இந்த வழக்கை தொடுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
ம். ம். நேயர்களே, பொதுநல வழக்கு மூலியமா வந்து பல்வேறு வழக்குகளை சந்தித்தவர். மக்களவை தேர்தல் வந்து தேர்தல் விதிமுறைகளை பிரதான கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி திமுக, அதிமுக, பாஜகவே வந்து மீறி இருக்கு. இதனுடைய யார் வெற்றி பெற்றாலும் இந்த தேர்தல் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உயர்நீதிமன்றத்துக்கு செல்வதில் உச்ச நீதிமன்றத்துக்கே சென்று நான் நீதியை நிலைநாட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட நம்மளோட பதிவு பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.